ஆ சரி, எங்க இருக்கீங்க நீங்க?
நாங்களா பக்கத்து சந்து. Happy Pongal, happy Pongal, happy Pongal.
Hello, இந்த அண்ணா வந்து எங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி கேம் கொடுக்கறனால எங்கள் திறமையெல்லாம் நாங்கள் காமிக்கிறோம். ரொம்ப thanks இந்த அண்ணா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுனால, கேம் இது பண்ணுறதுனால, இவங்க இந்த மாதிரி கேம் கொடுக்கறதுனால எங்களை திறமையை நாங்கள் காமிக்கிறோம்.
இந்த வருடம் சுரேஷ் வந்து யூடியூப்பில் வந்து கலந்துக்கிறதுனால இந்த நிகழ்ச்சியில் அவருக்கு ஒரு நன்றியும் சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
வணக்கம், நான் உங்கள் Suresh Abs. தை முதல் நாள் தமிழ் திருநாள். இந்த அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா பொங்கல் நிகழ்ச்சி நல்லா செலிப்ரேட் பண்ணது எங்கே அப்படின்னா கிராமங்கள் அந்த சைடு தான் பண்ணுவாங்க. முக்கியமாக சிட்டி சைடெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ இருக்க நடைமுறை வாழ்க்கையில் வேலைக்கு போகிறது, இப்போ டெக்னாலஜி முன்னாடி மொபைல்ஸ், ஸோ இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் சென்னையிலேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் பொங்கல் நிகழ்ச்சிக்கு கிராமத்தில் எப்படி கொண்டாடுறாங்களோ அது போல் இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா கொண்டாடுறாங்க. முதல்ல கோல போட்டி ஆகட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க இந்த விளையாட்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
வேளச்சேரி லட்சுமிபுரம் குடிசை மாற்று வாரிய திட்டப்பகுதி வாழ் பொதுமக்கள் நல சங்கம் சார்பாக வருட வருடம் வந்து பொங்கல் விழா நடத்துவோம். இந்த வருடம் வந்து ஐந்தாவது வருடம். பகுதி வாழ் மக்களோட ஆதரவு இருக்கிறதுனால வருட வருடம் எங்களால் சிறப்பாக பண்ண முடியுது. இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு நாங்கள் இன்னும் முயற்சிக்கிறோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து மொத்தம் மூணு நாள் நடக்கும். மூணு நாளில் வந்து முதல் நாள் பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து பொங்கல் வைக்கிறது, அதனை தொடர்ந்து வந்து குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள், மறுநாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கும் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள், மலை மகளிருக்கான விளையாட்டு போட்டிகள், மாட்டு வண்டி போட்டி, மூன்றாவது நாள் வந்து உரியடி உரியடி எல்லாம் நடக்கும். அதை தொடர்ந்து வந்து பரிசளிப்பு விழா. நம்ம இங்கே பகுதியில் இருக்கிற மக்கள், பசங்க, இவங்களோட டான்ஸ் ப்ரோக்ராமு, அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம், இவங்களுக்கு உண்டான சிறப்புகளை வந்து மேடை அமைச்சு கொடுத்து அதை வெளியே கொண்டாடுறதுக்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். இதே மாதிரி இங்கே மட்டும் பண்ணுறது இல்லாமல் அடுத்தடுத்த பகுதியிலும் அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்களே எடுத்து நடத்தலாம். அந்த மாதிரி நடத்தினோன்னா நம்ம தமிழர் திருநாள் இந்த பண்டிகையும் மேம்படும். இன்னொன்று, நம்ம ஏரியாவில் இருக்கிற பசங்களோட திறமைகளை வந்து நம்ம வெளிக்கொண்டாடுறதுக்கு இது ஒரு மகத்தான வாய்ப்பாக இருக்கும்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வேளச்சேரி ஏரியா, எங்கள் ஏரியாவில் மூணு நாள் ரொம்ப திருப்திகரமாக பசங்க எல்லாரும் பெரியவங்களும் சின்னவங்க எல்லாம் திருப்திகரமாக அமையிறது இந்த மூணு நாள் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் ரொம்ப சீர் சிறப்பாக நடக்குது. ரொம்ப பசங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இங்கே வந்து மூன்று நாள் திருவிழா, பொங்கல் திருவிழா வந்து நாங்கள் செலிப்ரேஷன் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். இந்த குழந்தைகளுக்கு தேவையான எல்லா நல்ல திட்டங்களையும் எங்கள் சங்கத்தின் தலைவரும் சங்க செயலாளருமான அப்புறம் பொருளாளர் மூன்று பேரும் சேர்ந்து நன்கொடை வசித்து மக்களின் உத்தரவுடன் எல்லாம் நல்லபடியாக நடத்துவோம். நீங்கள் அந்த எல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களை கண்டு களிக்குமாறு நாங்கள் பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
வேளச்சேரி பகுதி மக மக்களுக்கு மிக்க நன்றி. பசங்க அஞ்சு வருஷமாக வச்சு நடத்துகிறாங்க. நாங்கள் பொம்பளைங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. இந்த மூணு நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விளையாட்டு போட்டியெல்லாம் நடக்கிறாங்க நடத்துகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எங்கேயும் வெளியே போகிறதில்ல, பீச்சுக்கு போகிறதில்ல, வெளியே ம மகாபலிபுரம் போகிறதில்ல, எங்கேயும் போகிறதில்ல. இந்த மூணு நாள் ஊருக்கு கூட போகிறதெல்லாம் நிறுத்திட்டோம். பசங்க இந்த மூணு நாளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்களோட நாங்கள் கொண்டாடுறோம். மிக்க நன்றி. நீங்கள் நடத்தும் குழுவினருக்கு மிக்க நன்றி. கொஞ்சம் தயவு செய்து இன்னும் நல்லா நடத்தினா நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் பொ- பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் தனியாக ஒரு வேளச்சேரி லட்சுமிபுரம் சமூக மாற்று வாரியம் நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து இந்த பொங்கல் விழாவை மூணு நாள் தொடர்ந்து நடத்துகிறோம். இது அஞ்சாவது வருஷம். ரொம்ப சிறப்பாக நடத்துவோம்னு நம்பிக்கையாக இருக்கும். எல்லாம் இந்த பொங்கலை வந்து நல்லா கண்டுகளிங்க. நல்ல நல்ல விளையாட்டு போட்டி, அது இல்லாமல் கலை நிகழ்ச்சி எல்லாமே நடக்குது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஜாலியா இருக்கு.
ஆ பேசுங்க, எப்படி இருக்கு ஃபங்க்ஷன் சொல்லுவா?
எனக்கு ரன்னிங் ரேஸ் எல்லாம் போட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Very good. எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ற நீ?
ஆ, முகில் வண்ணன்.
வெரி குட். உன் பேர் என்னப்பா? ஓ
எனக்கு லெமன் ஸ்பூன் ரொம்ப பிடிக்கும். எல்லாம் போட்டு நீங்க வைக்கிறதுனால எங்களோட திறமைகளை நாங்கள் காட்டுவோம், வெளிப்படுத்துவோம்.
Very good.
எனக்கு தினமும் இந்த மாதிரி போட்டி வச்சா நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. தினமும் பொங்கல் ஆகுது, இந்த மூன்று நாளும் கண்ணு ஜாலியா இரு, ஓகேவா?
ஆ, எனக்கு எனக்கு ஏ சதீஷ், நான் லட்சுமிபுரம்.
சரிப்பா, உன் பேர் என்னப்பா? எந்த ஏரியா? ஏரியா பேர் சொல்லு. ஆ ரைட்டு, சொல்லுப்பா.
எனக்கு இந்த போட்டி வச்சதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷம் வருஷம் வச்சா எப்பவுமே நல்லா இருக்கும். ரக்ஷிதா.
ஓகே, சொல்லுப்பா. உனக்கு என்ன போட்டி இங்கே எப்படி ரொம்ப பிடிக்கும்?
Lemon and spoon.
அப்புறம் வேற போட்டி உனக்கு பிடிக்காதா?
அவள்தான்.
டான்ஸ்லாம் ஆடுவியா?
ஆ.